Hello viewers, Vijay அரசியல் சுற்றுப்பயணத்துக்காக டிவிகே பஸ் ரெடி. ஆனால் இந்த பஸ்ஸு தான் இப்போ பெரிய சர்ச்சைக்கு காரணமா தெரியுமா? தமிழக அரசியல் களம் முழுக்க கலக்கும் விதமாக விஜய் தனது கட்சி டிவிகே சார்பில் அடுத்த மாதம் சுற்றுப்பயணம் போகிறார். அதற்காக பனையூர் அலுவலகத்தில் இருந்து ஸ்பெஷல் பஸ் ரெடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பஸ் வழியாக விஜய் நேரடியாக மக்களை சந்திக்க போகிறார். ஆனால் இந்த பஸ் ரெடியாகும் முன்பே சமூக வலைதளங்களில் விமர்சனங்களும் சர்ச்சைகளும் கிளம்பிவிட்டன. பஸ்ஸில் விஜய்க்கு மட்டும் தனி பாதுகாப்பு அமைப்புகள், இரும்பு கட்டமைப்பு, பாதுகாப்பு தடுப்புகள் எல்லாம் போட்டு போடப்பட்டிருப்பதாக தகவல்.
சிலர் இதை மக்களிடம் விஜய் நேரடியாக செல்ல மாட்டார், டிஸ்டன்ஸ் வைக்கிறார் என்று கிண்டல் செய்கிறார்கள். மற்றவர்கள் இது விஜயின் பாதுகாப்புக்காக அவசியம்தான், பெரிய கூட்டத்தில் இது இல்லாம எப்படி என்று ஆதரிக்கிறார்கள். இந்த விஷயத்தை வைத்து அரசியல் எதிரி கூட கேலி செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்துவிட்டது. மேலும் விஜய் மக்கள் சந்திப்பு உண்மையில் அரசியல் வேலைக்காகவா அல்லது ரசிகர்கள் கூட்டத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாரா என்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. விஜய் பஸ் ரெடி, ஆனால் மக்களை எவ்வளவு நேரடியாக சந்திக்கப் போகிறார்? இந்த சுற்றுப்பயணம் அரசியல் புள்ளிகளை வாங்கும் டூர் தானா என்று பல கான்ட்ரவர்சி டாக்ஸ் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. விஜய் பஸ் சுற்றுப்பயணம் இது மக்கள் டூர் தானா அல்லது அரசியல் இது ஓட்டுக்கான்றாரா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank for friends.